வணக்கம். அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர் சங்கத்தை நம்ம சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கிறோம். உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு ஐயா அவர்களின் 101வது பிறந்த நாளை நம்ம அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர் சங்கத்தில் சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கிறோம். நம்ம வந்து வருகிற உறுப்பினர் மற்றும் நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் அனைவரும் பாதுகாப்பாக வந்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் அந்த குறித்த 5 மணிக்குள்ள முன்னாடியே வந்து ஆறாறு பேச விரும்புபவர்கள் பேசுவதற்கும் மற்ற வேலைப்பாடுகளை கவனிக்கிறவருக்கும் அனைவரும் அந்த நேரத்தில் உரிய நேரத்தில் கலந்து அந்த உரிய நேரத்தில் கூட்டத்தை முடிச்சு கொண்டு வீட்டுக்கு பாதுகாப்பாக செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நம்மோட விவசாயம் எப்போதுமே அழியாது. மண்ணோடு வாழும் எங்க மக்கள் மனம் மாறாது. நாற்றோடு பேசும் எங்க மனசு, சேற்றோடு ஓடி ஆடும் உறவு. வீசிடும் காற்று நெல் வயல் தொட்டு உள்ளம் அள்ளி போகுமே. மாட்டோடு வேலை பாட்டோடு போக குயில் இசை அள்ளி தருமே. நம்மோட விவசாயம் எப்போதுமே அழியாது. மண்ணோடு வாழும் எங்க மக்கள் மனம் மாறாது. ஏசி ரூமில் வாழ்க்கை இல்ல, மின்விசிறி தேவையில்ல, விவசாயம் ஒண்ணு தாங்க வாழ்க்கை. யார நம்பி வாழவில்லை நாங்க. சோறு போடும் கூட்டம் நாங்க, சோதனைகள் கோடிதாங்க, தாய்மடிய போல எங்க நிலங்க. தமிழ் மொழிய போற்றி வாழும் குலங்க. கல்லு சேலையும் சேலை உடுத்தும் அந்த பண்பை பற்றி சொல்லவா? கட்டபொம்மனும் வீர சோழனும் வாழ்ந்த நீதி வழி கூறவா? நம்மோட விவசாயம் எப்போதுமே அழியாது. மண்ணோடு வாழும் எங்க மக்கள் மனம் மாறாது.